Welcome to my channel. இன்றைக்கி ஒரே ஒரு கப்பு தேங்காவை வச்சு ருசியான மொறுமொறுப்பான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்கலாம். ஸ்கூல் விட்டு வரும் பிள்ளைங்களுக்கு வெறுப்பாக இருக்கிற டைமுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி ஒரு கப்பு இளம் தேங்காவாக வந்து நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதுக்கு கூட வந்து காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இதுக்கு கூட வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. இப்போ ஒரு கப்பு தேங்காய் எடுத்ததுனால ஒரு கப்பு தண்ணியில் அரை கப்பு தண்ணி ஊற்றி அரைச்சாச்சு. இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான்ஸ்டிக் தவா வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் விழுது இதில் சேர்க்குறோம். அந்த அரை கப்பு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இதில் கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு தண்ணி ஆகிடுச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். உங்கள்கிட்ட நார்மல் பச்சரிசி மாவு இருந்தாலும் இடியாப்ப பச்சரிசி மாவு இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தேங்காவுக்கு வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கடையில் கூட கிடைக்கும், அந்த மாதிரி பச்சை மாவு பச்சரிசி மாவு கூட எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து கட்டி இல்லாமல் கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க, இல்லைனா சீக்கிரம் வந்து சுண்டிடும், கெட்டி கெட்டியாகிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா உருண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் கூட அந்த கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுடலாங்க. இப்போ இந்த ம ஸ்டேஜுக்கு வந்ததும் கொஞ்சமாக எள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துங்க. இப்போ வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க காரத்துக்கு இன்னும். இப்போ இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு ஆற விட்டு கையை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வெளியில் வச்சுக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சமாக உப்பு பற்றாக்குறையாக இருந்ததுன்னா அதில் சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையுமே கிள்ளி சேர்த்துருக்கேன். இதுக்கு கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்குறேன். நார்மல் எண்ணெயே போதுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மாவை வந்து சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சுங்க. இப்போ ஒரு வாழை இலை எடுத்து தட்டிக்கலாம். உங்களுக்கு வந்து வாழை இலை கிடைச்சா தட்டிக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கையில் கூட தட்டிக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு உருண்டை எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு கையில் எண்ணெய் எடுத்துகிட்டு வச்சு நல்லா தட்டி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தொட்டுக்கோங்க, ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. இப்போ இந்த அளவுக்கு வச்சு நல்லா தட்டிக்கோங்க. சின்ன சின்னதாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து பார்க்குறதுக்குமே குட்டி குட்டியாக அழகாக இருக்குங்க. இப்போ இதில் நடுவில் வந்து ஒரு ஓட்டை போட்டுருங்க. நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கன்னா வந்து பவுல்ஸ் மாதிரி கிளம்பிடுங்க, பபுள்ஸ் போடும். அதனால் வந்து இந்த மாதிரி ஓட்டை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு தட்டி ரெடியாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு தட்டை வரலன்னா இந்த மாதிரி மிஷின் கூட இருக்குங்க. நான் வந்து அச்சு எடுத்திருக்கேன். இந்த அச்சில் வந்து எண்ணெய் கவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவரை வந்து ரெண்டாக கிழிச்சிட்டு நடுவில் லைட்டாக எண்ணெயை தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து மூடிடுங்க. கவர் போட்டு மூடிட்டு இதையுமே லாக் பண்ணுங்கள். லாக் பண்ணிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப நைஸாக எடுக்காதீங்க, நார்மலாக எடுங்க. இங்கே பாருங்கள், இது ரொம்ப நைஸாக தான் இருக்குது. இன்னும் அடுத்தடுத்தது வந்து கொஞ்சம் திக்னஸாக எடுத்துக்கலாம். நீங்கள் நைஸாக போட்டாலுமே இன்னும் நல்லா முறுமுறுப்பாக இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்குங்க. இந்த காஞ்ச எண்ணெயில் சேர்த்துருங்க. இது வந்து நிறைய சேர்க்கக்கூடாது, ஒன்று ரெண்டு மட்டும்தாங்க சேர்க்கணும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் காஞ்ச பிறகு தான் சேர்க்கணும். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக மூணு சேர்த்துருக்கேன், நாலுமே சேர்த்துருக்கேங்க. ஆனால் ஒட்டுது பாருங்கள், நான் பிரித்து விட்டுட்ருக்கேன். அந்த மாதிரி லைட்டாக ஒட்டிக்கும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் உணர்த்தி போட்டிங்கன்னா ஒட்டாது. நான் உடனே போடுறேன், அதனால் வந்து லைட்டாக ஒட்டுது. இதை மாதிரி தட்டி ரெடியாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஃபேன் காற்றுல உணர விட்டு எடுத்து எண்ணெயில் போடுங்க. மொறு மொறுன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடுங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சிங்கன்னா செய்கிற உங்களுக்கே எவ்வளோ செஞ்சாலும் பத்தாதுங்க, அந்த அளவுக்கு காலி ஆகிடும் இந்த ஸ்நாக்ஸுங்க. இதை வந்து நீங்கள் தேங்காய் வந்து சேர்க்கறதுனால ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், உள்ளே வந்து எவ்வளோ அழகாக பபுள்ஸ் போட்டு இருக்குது பாருங்கள். இது மொறு மொறுன்னு இருக்குங்க. இப்போ நான் வந்து ஒரே ஒரு பீஸை நுறுக்கி காட்டுறேன் பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. நீங்கள் இதை வந்து காற்று போகாமல் எடுத்து வச்சிங்கன்னா பிள்ளைங்களுக்கு கேட்குற நேரத்துக்கு கொடுக்கலாங்க. இது ஒரு வாரத்து வரைக்கும் வீணாகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து நமுறு தட்டாத அளவுக்கு மட்டும் இந்த ஸ்நாக்ஸை பார்த்துக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக ஸ்நாக்ஸ் செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்கள அசத்தி பாருங்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்களும் சேர்ந்து என்ஜாய் பண்ணலாங்க. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரியான டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.